நியோராவின் பொங்கல் பண்டிகை மலிவு விற்பனை. சாரிகள் 70% வரை, லெகங்கா 50% வரை, சுடிதார் 30 முதல் 50% வரை. டோட்முண்டில் 17ஆம் தேதி வரை காலை 10 மணியில் இருந்து இரவு 8 மணி வரை நடைபெறுகின்றது பொங்கல் மெகா சேல். ஸ்டுட்கார்ட்டில் 18ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நியோராவின் பொங்கல் மெகா சேல். ஜெர்மனியில் எங்கும் எப்பொழுதும் Neora Bollywood textiles and jewellery. Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டின் அதிபர் இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கின்றார். இந்தியாவில் பிரதமர் மோடியுடன் ஒப்பந்தங்கள் மேற்கொண்டுள்ளார்.
ஜெர்மனியின் அதிபர் ஃபிரெட்ரிக் மேர்ஸ் அவர்கள் இந்தியாவுக்கு சென்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடன் 19 புதிய ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது ஜெர்மனியில் இருந்து பயிற்றப்பட்ட தொழிலாளர்களை இலகுவாக முறையில் ஜெர்மன் நாட்டுக்கு வரவழைப்பதற்கு சில நடைமுறைகளை கையாளுவதற்கு இவர்கள் இணங்கியதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் இந்த நாட்டில் அவருடைய பயிற்றப்பட்ட நிலைப்பாடு எவ்வாறு இருக்கின்றது என்பதை நிரூபிப்பதற்கு அன்னக்கனும் ஃபர்ஃபாரன் சொல்லப்படுகின்ற விசேட பிரத்யேகமான நிலைப்பாடை மேற்கொள்ள வேண்டும். எதிர்வரும் காலங்களில் இவ்வகையான அன்னக்கனும் ஃபர்ஃபாரன் சொல்லப்படுகின்ற தங்களது கற்க நெறியானது ஜெர்மன் நாட்டின் கற்க நெறிக்கு எவ்வகையில் ஈடானது என்பதை பற்றிய மேற்படி விண்ணப்பத்தை மேற்கொள்ளாது அது இந்தியாவிலேயே இவ்வாறான பயிற்றப்பட்ட தொழிலாளர்களுக்கு மேலதிகமான பயிற்சி நெறியை வழங்குவதற்கு இந்த ஒப்பந்தம் வழி செய்வதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக ஜெர்மன் இந்தியாவிலிருந்து பயிற்றப்பட்ட மருத்துவ தாதிகளை ஜெர்மன் நாட்டுக்கு வரவழைப்பதற்கு ஏற்ற வகையில் இந்த புதிய ஒப்பந்தமானது வழிவகுப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. ஜெர்மன் நாட்டில் வேலை செய்கின்ற பல்லாயிரக்கணக்கான மருத்துவ தாதிகளில் 18% வெளிநாட்டவர்கள் என்றும் இந்த 18% கூடுதலானவர்கள் இந்தியர்களாம் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க இந்திய பிரதமர் மோடிக்கும் ஜெர்மன் நாட்டு அதிபர் ஃபிரெட்ரிக் மேர்ஸ் அவர்களும் 4 நீர்மூழ்கி கப்பல்கள் இந்தியாவில் வைத்து கட்டுவது சம்பந்தமான ஒப்பந்தம் ஒன்றும் கைச்சாத்திடப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது 4 பில்லியன் யூரோக்கள் பெறுமதியான இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியாவானது ஜெர்மன் நாட்டினுடைய தொழில்நுட்ப அறிவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே போன்று தொழில்நுட்ப அறிவு பரிமாற்றம் சம்பந்தமான ஒப்பந்தத்தையும் இரண்டு நாட்டினுடைய அதிபர்களும் கைச்சாத்திட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்திய பிரதமருடைய சொந்த மாநிலமான குஜராத்துக்கு விஜயம் செய்த ஜெர்மன் நாட்டு அதிபர் ஃபிரெட்ரிக் மேர்ஸ் அவர்கள் பின்னர் கர்நாடகாவினுடைய பெங்களூருக்கு சென்று பெங்களூர் உள்ள கணனி மையங்களை பார்வையிட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது.
Germany யில் அண்மையில் நடைபெற்ற வங்கி பணப்பெட்டக கொள்ளை சம்பந்தமாக பெரும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
2 வாரங்களுக்கு முதல் Germany யின் கெல்சன்கிர்ஷன் நகரத்தில் இருக்கின்ற ஒரு ஸ்பாகாசான் சொல்லப்படுகின்ற வங்கியினுடைய பணப்பட்டகங்கள் சூறையாடப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது போலீசார் இது சம்பந்தமான தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தினுடைய உள்ளூராட்சி அமைச்சர் ரோயல் அவர்கள் இன்றைய தினம் பாராளுமன்ற கேள்வி நேரத்தின் பொழுது சில இது சம்பந்தமான விடயங்களை தெரிவித்ததாக பத்திரிகைகளில் செய்திகளாக வந்திருக்கின்றது. இந்த விசாரணைகளில் 230 போலீசார் ஈடுபட்டுள்ளதாகவும் இதே வேளையில் இந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தடயங்கள் 10,000க்கும் மேற்பட்ட மனத்தியாலங்களை செலவிட்டு விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். 3 நாட்களுக்கு மேலாக இந்த கொள்ளையில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் ஸ்பாகாசான் சொல்லப்படுகின்ற வங்கியினுடைய இந்த பணப்பட்டகங்கள் சேமித்து வைக்கப்பட்டிருந்த அறையிலிருந்து தமது தொழிற்பாட்டை மேற்கொண்டதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. ஏற்கனவே இந்த வங்கியினுடைய நிர்வாகமானது போலீசார்களுக்கு போதுமான அளவு ஒத்துழைப்பை இந்த தீவிர விசாரணையில் வழங்கவில்லை என்று குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இந்த குற்றச்சாட்டுக்கு இந்த வங்கியுடைய நிர்வாகமானது நேற்றைய தினம் பதிலளித்திருந்தது. குறிப்பாக வங்கியானது பாதுகாப்பு நடைமுறைகளை சரியான முறையில் மேற்கொண்டதாகவும் தெளிவான முறையில் இதை மேற்கொண்டதாகவும் இந்த வங்கியினுடைய நிர்வாகத்தினர் தெரிவித்ததாக பத்திரிகை செய்திகளில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க சில புலனாய்வு அதிகாரிகளினுடைய தகவலின் அடிப்படையில் குழுநிலை குற்றவாளிகள் இந்த விடயத்தில் ஈடுபட்டிருக்கலாம் என்றும், அதாவது கிளான்ஸ் கிரிமினலிட்டேட் மற்றும் மாக்கோ மாஃபியான்னு சொல்லப்படுகின்ற 2 குழுநிலை குற்றவாளிகளில் சந்தேகங்கள் இருப்பதாகவும், மாக்கோ மாஃபியான்னு சொல்லப்படுகின்ற இந்த குழுநிலை குற்றவாளிகளை விட கிளான்ஸ் கிரிமினாலிட்டேட் என்று சொல்லப்படுகின்ற குழுநிலை குற்றங்களில் ஈடுபட்டிருக்கின்றவர்கள் இதை செய்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாகவும் சில விசாரணையில் அனுபவம் உள்ள செய்தியாளர்கள் தெரிவித்ததாக பத்திரிகைகளில் எழுதப்பட்டிருக்கின்றது.
Germany டோட்மண்ட் கோபுரா ஞானம் நிறுவனத்தில் அனைத்து புடவைகளும் 50% விலை கழிவு. ஜனவரி 17 முதல் 24 வரை முகூர்த்த பட்டு புடவைகள், கூரை சாரி, மாப்பிள்ளை சர்வாணி, பட்டு வேட்டி செட், திருமண செட் சாரீஸ், செட் ஷர்ட்ஸ், வேட்டி யாவும் ஓரிடத்தில் தெரிவு செய்ய 35 வருட கால வர்த்தக பணியில் மிளிர்ந்து நிற்கும் கோபுரா ஞானம், ரைனிஜ் ஸ்ட்ராசா 54, டோட்மண்ட். Germany நாட்டில் ஓட்டுநர் அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கான கட்டணங்களில் மாற்றங்கள் ஏற்படுத்துவது தொடர்பாக ஆலோசனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
ஜெர்மன் நாட்டில் ஒருவர் புதிதாக வாகனசாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக் கொள்வதென்றால் அவர் கூடுதலான பணத்தை இந்த விடயத்தில் முதலீடு செய்ய உள்ளதாக ஏற்கனவே தெரிவித்திருந்தோம். அதாவது ஒரு நபரானவர் 3500 4500 யூரோக்கள் செலவிட உள்ள நிலையில் தற்பொழுது இந்த ஃபாஷுலன் சொல்லப்படுகின்ற வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கு தமது பயிற்சியில் ஈடுபடுகின்ற பாடசாலைக்கு செல்லுகின்ற மாணவர்களுடைய தொகை குறைவாக உள்ள காரணத்தினால் இந்த பாடசாலைகளை மூட வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் தற்போதைய போக்குவரத்து அமைச்சானது இந்த வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்வதற்கு அவர்கள் செலவழிக்க வேண்டிய தொகையை குறைப்பதற்காக சில நடைமுறைகளை மேற்கொள்ள உள்ளதாக ஏற்கனவே குறிப்பிடப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த வாகன சாரதி அனுமதி பத்திர பயிற்சி நெறியின் பொழுது இவர்கள் வாகனத்தை ஓட்ட வேண்டிய நேரத்தை குறைத்து சிமுலேட்டர் என்று சொல்லப்படுகின்ற இணையங்கள் மூலமாக அன்றைய இணையங்கள் ஊடாக இவர்கள் இந்த பயிற்சியை மேற்கொள்வதற்கு ஏற்ற சில வசதிகளை மேற்கொள்வதற்கு புதிய சட்டம் ஒன்று வெகு விரைவில் பாராளுமன்றத்தில் இயற்றப்பட உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது.
Germany நாட்டில் அகதி நிலை நிராகரிக்கப்பட்டவர்களை உகண்டா போன்ற நாடுகளுக்கு அனுப்புவதற்கு திட்டமிடப்படுகின்றது.
ஐரோப்பிய ரீதியான கடுமையான அகதி சட்டமானது 1/7/2026 நடைமுறைக்கு வரவுள்ள நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தைச் சேர்ந்த நாடுகளானது மூன்றாவது நாடுகளில் வைத்து அகதி விண்ணப்பத்தை மேற்கொள்ளுதல் மற்றும் மூன்றாவது நாடுகளுக்கு நிராகரிக்கப்பட்ட அகதிகளை நாடு கடத்தல் போன்ற விடயங்களில் ஏற்கனவே இணக்கப்பாடு ஒன்றை கண்டிருந்தார்கள். இந்த இணக்கப்பாட்டின் பிரகாரம் ஒருவர் ஒரு ஐரோப்பிய ஒன்றிய நாட்டில் அகதி விண்ணப்பத்தை மேற்கொண்டு இந்த அகதி விண்ணப்பமானது நிராகரிக்கப்பட்ட நிலையில் அவரது சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட இருந்த நிலையில் சொந்த நாடானது இந்த அகதியை திருப்பி ஏற்காத பட்சத்தில் மூன்றாவது நாட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் இந்த புதிய சட்டத்தில் கூறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் தற்பொழுது ஐரோப்பிய ஒன்றியமானது கிழக்கு ஐரோப்பிய நாடான உகண்டாவிற்கு இவ்வாறு நிராகரிக்கப்பட்ட அகதிகளை திருப்பி அனுப்புவதற்கு உகண்டா நாட்டு அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை ஒன்று நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பிரித்தானியாவானது ருவாண்டா என்று சொல்லப்படுகின்ற உகண்டாவின் எல்லை நாடு ஒன்றுக்கு பிரித்தானியாவுக்கு வந்த அகதிகளை அனுப்பி அந்த நாட்டில் வைத்து அகதி விண்ணப்ப விசாரணைகளை மேற்கொள்வது பற்றி பரிசீலனைக்கு எடுத்திருந்த நிலையில் தற்பொழுது ஐரோப்பிய ஒன்றிய நாடும் இவ்வாறான ஒரு நடைமுறையை பேணுவதற்கு முயற்சி செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஐரோப்பிய ஒன்றிய நாட்டில் இவ்வாறு அகதி விண்ணப்பம் மேற்கொள்ளப்பட்டு சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட முடியாத நிலையில் இவ்வாறு இவர்கள் உகண்டாவிற்கும் திருப்பி அனுப்பப்படக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக ஜெர்மன் பத்திரிகைகள் தமது செய்திகளை தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக ஜெர்மன் நாட்டின் உள்ளூராட்சி அமைச்சர் அலெக்சாண்டர் டோப்ரிங் அவர்கள் ஐரோப்பாவிற்கு பொதுவான கடுமையான அகதி சட்டம் ஒன்றை கொண்டு வர வேண்டும் என்று சென்ற முறை நடைபெற்ற ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுடைய உள்ளூராட்சி அமைச்சர் மாநாட்டின் பொழுது தெரிவித்திருந்தார். இதன் பிரகாரம் இத்தாலி மற்றும் கிரேக்கம் போன்ற நாடுகள் இந்த நாடுகளிலிருந்து யமன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொண்டவர்களை மீண்டும் இந்த நாடுகளுக்கு திருப்பி ஏற்பதற்கு தாம் தயாராக உள்ளதாகவும் அறிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
ஈரான் நாட்டில் ஈரானிய தற்போதைய அரசுக்கு எதிராக பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஈரானில் ஆர்ப்பாட்டம் புரிந்து வருகின்றார்கள். Germany யின் அதிபர் ஃபிரெடரிக் மேர்ஸ் அவர்கள் தற்பொழுது ஆட்சி செய்கின்ற மதகுரு அமைப்பான முல்லான் சொல்லப்படுகின்ற அமைப்பினுடைய காலமானது முடிவடைந்து வருவதாக குறிப்பிட்ட ஒரு கூற்றானது தற்போதைய இஸ்லாமிய ஆட்சியாளர்களுக்கு ஒரு ஆத்திரத்தை ஏற்படுத்திய சம்பவமாக கருதப்படுகின்றது. இதன் காரணத்தினால் இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் ஈரானில் உள்ள ஜெர்மன் தூதரை வெளிநாட்டு அமைச்சானது அழைத்து இது சம்பந்தமாக தமது கண்டனத்தை தெரிவித்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஈரான் நாட்டில் அரசுக்கு எதிராக மேற்கொள்ளப்படுகின்ற ஆர்ப்பாட்டத்தில் 12,000க்கும் மேற்பட்டவர்கள் ஈரான் நாட்டினுடைய அரசு படையினரால் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்ற நிலையில் ஈரானுடைய அரசாங்கமானது வெளிப்படையான முறையில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் பொழுது 2000க்கும் மேற்பட்டவர் கொலை செய்யப்பட்டதாகவும் இதில் பாதுகாப்பு படையினரும் அடங்குவதாகவும் ஈரானிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஈரான் அரசாங்கமானது இணையதளங்களை முடக்கியுள்ள நிலையில் அது அமெரிக்காவின் எலன் மஸ்க் அவர்களுடைய ஸ்டார்லிங்க் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பானது ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் ஈரானியர்களுக்கும் இணையதள வசதிகளை மேற்கொண்டு வருவதாகவும் இதன் காரணத்தினால் இதில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் தங்களது செய்திகளை இந்த இணையதளங்கள் ஊடாக பரிமாற்றம் செய்து கொண்டு வருவதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் இந்த இஸ்லாமிய ஆட்சியாளர்களுடைய நாட்கள் எண்ணப்பட்டு வருவதாக தெரிய வந்திருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany டோட்மன் கோபுரா ஞானம் நிறுவனத்தில் அனைத்து புடவைகளும் 50% விலை கழிவு. ஜனவரி 17 முதல் 24 வரை முகூர்த்த பட்டு புடவைகள், கூரை சாரி, மாப்பிள்ளை சர்வாணி, பட்டு வேட்டி செட், திருமண செட் சாரீஸ், செட் ஷர்ட்ஸ், வேட்டி யாவும் ஓரிடத்தில் தெரிவு செய்ய 35 வருட கால வர்த்தக பணியில் மிளிர்ந்து நிற்கும் கோபுரா ஞானம், ரைனிஜ் ஸ்ட்ராசா 54, டோட்முண்ட்.